எல்லா லோனுக்குமே ப்ரொசீஜர் நிறைய. கோல்டை பொறுத்த வரைக்கும் நீங்க போனீங்களா, ஒரே ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் ஐடி உங்களுக்கு இருக்கிற லோனா தான் ஜஸ்ட் ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணா இமீடியட்டா ஓவர் the counter நமக்கு கேஷ் கிடைக்குது. கோல்டு லோனை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு நகை வாங்கிட்டோம்னா நம்ம மறந்துடலாம் அதை பத்தி டோட்டலா. பேங்க்ல இருந்து ஒரு லெட்டரோ நோட்டிபிகேஷனோ வரும். கோல்டு லோனை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த புல்லட் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு வருஷம் அதுக்கான எந்த மானிட்டரிங் மெக்கானிசமே இருக்காது. ஏன்னா நீங்க கட்ட வேண்டிய தேவையே இல்லை. நம்ம இப்ப இந்த கோல்டு லோனை பொறுத்த வரைக்கும் பேங்க்குக்கு என்ன இதுல நஷ்டம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா கம்ப்ளீட்டா லாபம் தான். ஏன்னா இன்னைக்கு கோல்டு ரேட்ல அவங்க உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க, நாளைக்கு அது பயங்கரமா ஒரு அடி ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி வாங்கி அது வந்து ஒரு ஒரு பவுன் விலை பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு ஒரு நிலைமைக்கு வந்துச்சுன்னா தவிர, இப்ப நம்மளுக்கு மொத்த வட்டியும் அசலும் சேர்ந்து ஒரு வருஷங்கிறதுனால யாருமே வட்டியும் கட்டுறது இல்ல, அசலும் கட்டுறது இல்ல. பட் அந்த ஒரு வருஷத்தை தாண்டி வரும்பொழுது ஒரு பெரிய அமௌண்ட் அந்த வட்டியும் அசலுமா சேர்த்து எனக்கு வரும்பொழுது அவ்வளவு.
மேம் வணக்கம். இப்போ ஆர்பிஐ வந்து ஜுவல் லோனுக்கான ரெஸ்ட்ரிக்ஷனை ஜாஸ்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால என்ன சொல்றாங்க, பப்ளிக்லாம் ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்க. ஏன்னா ஜுவல் வாங்குறதே நம்ம ஒரு லோன் பர்பஸ்க்காக தான். நம்மளால ஜோல் லோன் ஜுவல்லாக இருந்ததுன்னா ஏதோ ஒரு அவசர தேவைக்கு அடமானம் வச்சு கடன் வாங்கிக்கலாம் அப்படின்றது தான் இந்தியன் மைண்ட் செட். இதை ஆர்பிஐ காலி பண்ணுதா? என்ன நடக்குது மேம்? ஆர்பிஐ என்ன பிளான் பண்றாங்க? என்னவா வருது மேம்?
இப்போ இது ஆர்பிஐயோட பார்வையில இருந்து பாத்தீங்கன்னா கோல்டு லோன் நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை நம்ம ஒரு ஆர்னமெ ஆர்னமெண்டல் வேல்யூ, நம்ம ஒரு நகை வாங்குறது ப்ரெஸ்டிஜ், ப்ரைடு, யூட்டிலிட்டி, இது எல்லாத்தையும் தாண்டி நகை வாங்கும்பொழுதே இது வந்து வாங்கினா நமக்கு ஒரு financial security, the most liquid asset. நம்ம வந்து எங்கேயும் தேடி அலைய வேண்டாம், கடனை கேட்டு நம்ம கஷ்டப்பட வேண்டாம், நேராக போய் பேங்க்ல வச்சோமா நம்மளால இதை வந்து பண்ணிக்க முடியும். இதை வந்து நம்ம பணம் வரும்போது திருப்பிக்கலாம். இது வந்து நார்மலா அக்ராஸ் கண்ட்ரி எல்லாரும் யூஸ் பண்ற ஒரு டூல்னு சொல்லலாம் நம்ம வந்து லோனுக்காக. ஏன்னா நம்ம மற்ற எல்லா லோனுக்குமே ப்ரொசீஜர் நிறைய. கோல்டை பொறுத்த வரைக்கும் நீங்க போனீங்களா, ஒரே ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் ஐடி உங்களுக்கு இருக்கிற லோனா தான் ஜஸ்ட் ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணா இமீடியட்டா ஓவர் the counter நமக்கு கேஷ் கிடைக்குது. Simple and easy loan. But இப்போ இது ரெகுலேட் பண்றதுக்கான காரணம் என்ன? இன்னைக்கு நீங்க ஃபுல்லுத்தையும் லோனை அடைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க நாளைக்கு தான் நீங்க அடுத்த லோனு வாங்கணும் அப்படின்னு இப்போ ஆர்பிஐ வந்து டைட்டன் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ புதுசா கொண்டு வரப்பட்ட ரெகுலேஷனா இல்ல முன்னாடியே இருந்ததா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது வந்து முன்னாடியில இருந்தே இருந்ததுதான். இந்த அடுத்த நாளுங்கிற ஒரே ஒரு விஷயத்தை தவிர நீங்க இந்த லோனை கட்டி திருப்பணுங்கிறது முன்னாடியிலேயே இருந்தது ஒரு ரெகுலேஷன் தான். இப்போ மற்ற எல்லா லோன் நம்ம சொல்லுவோம்ல, இப்போ இந்த மாதிரி கரண்ட் ஃபெசிலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ கேஷ் கிரெடிட், ஓவர் டிராஃப்ட். இப்போ ஹவுசிங் லோன்னா நம்ம வந்து இஎம்ஐயா வந்து அதை கட்டுவோம். கோல்டு லோனை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு நகை வாங்கிட்டோம்னா நம்ம மறந்துடலாம் அதை பத்தி டோட்டலா. பேங்க்ல இருந்து ஒரு லெட்டரோ நோட்டிபிகேஷனோ வரும், இன்னைக்கு வந்து உங்களோட டியூ நீங்க வந்து கட்டிடுங்க, கட்டிட்டு நீங்க போங்க, இல்லைன்னா நாங்க நகையை ஆப்ஷன்ல கொடுப்போம் அப்படின்னு ஒரு லெட்டர் வரும். அன்னைக்கே நம்ம போய் வட்டி முதல் எல்லாத்தையும் கட்டிட்டு நகையை திருப்பி வாங்கிட்டு வரோம். இப்போ இந்த சமீப காலகட்டங்கள்ல நகையுடைய விலை அபரிமிதமா வளர்றதுனால நம்மளோட வட்டிக்கும் சேர்ந்து அதுவே சம்பாதிச்சிருது. ஸோ இதோடைய டிஸ்அட்வான்டேஜ் என்ன நடக்குதுன்னா, ப்ராக்டிக்கலி யாருமே பணத்தை கொண்டு போய் கட்டுறது இல்லை. என்ன பண்றாங்க, நேரா அப்படியே திருப்புறேன்னு சொல்லி ஒரு ரூபாய் காசு கூட எடுத்துட்டு போகாம நேரா பேங்க்ஸ்ல அதை வந்து திருப்பி இன்னும் எக்ஸ்ட்ராவா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரமோ அவங்களோட நகைக்கு வாங்கிட்டு வந்துடுறாங்க. Thanks to inflation நல்ல ரேட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுறதுனால அது வந்து பாசிபிளா இருக்கு. ஸோ இப்போ இது வந்து மக்கள் மத்தியில இது ரொம்ப வசதியான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா என்னோட நகை சேஃபா இருக்கு ஒண்ணு, எனக்கு தேவையான பணம் எனக்கு கிடைச்சிருச்சு, மாசம் மாசம் வட்டியோ இஎம்ஐயோ கட்டணுங்கிற நெருக்கடி இல்லை, கிரெடிட் கார்டு பில்லு மாதிரி நான் கட்டாம போனா எக்ஸ்ட்ரா வட்டி ஏறுன்ற பயம் இல்லை, யாரும் என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கல. ஸோ எல்லா விதத்துலயுமே எனக்கு இது வந்து அட்வான்டேஜ். இன்ஃபேக்ட் நம்ம சில பேரை பார்க்கிறோம், அந்த மாதிரி நகை விலை ஏறிட்டே இருக்கு அப்படிங்கிறதுனால வாங்கின நகையை பிளெட்ஜ் பண்ணி அதை வச்சு வேற நகை வாங்குவாங்க, அப்புறம் அதை பிளெட்ஜ் பண்ணி வேற நகை வாங்குவாங்க. இந்த மாதிரியே நகை சேர்த்தவங்க நிறைய பேரை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் இதெல்லாம் highest level of financial planning அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ இதுல ஆர்பிஐ பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்தோம்னா, இப்போ இவ்வளவு ஃபண்டிங் வந்து கோல்டுக்காக அப்படின்னு நம்ம ஒதுக்கி இருப்பாங்க. அந்த கோல்டு ஃபண்டிங்கான பணம் கொடுத்த மக்களுக்கே திரும்பி போயிட்டு இருக்கு. இப்போ ஏபிசிடி நாலு பேரு ஒரு நூறு கோடி ரூபாய் ஃபண்டை வந்து கோல்டு வச்சு வாங்கியிருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்ணிருக்கணும் நியாயமா, பன்னெண்டு மாசத்துல அந்த வட்டியும் அசலையும் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த நகையை வாங்கிட்டு போயிருக்கணும். ஏன்னா நம்மளோட டேர்ம் ஒரு வருஷத்துக்கான கோல்டு லோன் பன்னெண்டு மாசம் தான் நம்மளுடைய டென்யூர். பன்னெண்டு மாசம் நீங்க வட்டி கட்ட வேண்டாம், முடிஞ்சிச்சுன்னா நீங்க அசலும் வட்டியும் கொண்டு வந்து கட்டிட்டு உங்களுடைய நகையை வாங்கிட்டு போகலாம். பிராக்டிக்கலா அந்த பணம் திரும்பி வரதே இல்லை. ஸோ இந்த பணம், இந்த கார்பஸ் வந்து அதே ஏபிசிடிக்கு திரும்ப திரும்ப போய்கிட்டு இருக்கு on one ground. And R B I regulations படி இந்த performing asset, non performing asset, வாரா கடன் இதெல்லாம் வந்து நம்ம நிறைய கேள்விப்படுறோம். கோல்டு லோனை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த புல்லட் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு வருஷம் அதுக்கான எந்த மானிட்டரிங் மெக்கானிசமே இருக்காது. ஏன்னா நீங்க கட்ட வேண்டிய தேவையே இல்லை. நீங்க கட்ட வேண்டிய தேவை இருந்தாதான் நீங்க கட்டுறீங்களா இல்லையாங்கிறத பார்க்கணும். இப்போ பன்னெண்டு மாசம் கழிச்சு நீங்க அந்த வட்டியும் அசலையும் கட்டல, திருப்பவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ரிமோட் பாசிபிலிட்டியில அதுக்கப்புறம் ஒரு மூணு மாசம் டைம் கொடுத்து இது வந்து ஆப்ஷனுக்கு போகுது. ஸோ இது ஆப்ஷனுக்கு விடுறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவான ஒரு சதவிகிதம்.
நியாயப்படி இப்ப நம்ம வந்து வேற ஏதாவது ஒரு பிசினஸ் ஆங்கிள் பார்த்தோம்னா, ஒரு பிரைவேட் லெண்டர்ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா அவங்க எந்த ரிலாக்ஸேஷனும் கொடுக்க மாட்டாங்க. அங்க நீங்க இந்த பணமே கட்டாம திருப்புறதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது. ஸோ ப்ராக்டிக்கலி அவங்க பார்ப்பாங்க, பன்னெண்டாவது மாசம் வரலையா, நேரா அவங்க வந்து அதை ஆப்ஷனுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இப்ப நம்மளுக்கு இதுல நிறைய சென்டிமெண்டல் வேல்யூ இருக்கு. ஸோ நகை வந்து ஐயோ ஆப்ஷனுக்கு போயிடக்கூடாது. இப்போ ஒரு சாமானிய மனுஷனா நான் என்ன பண்ணுவேன், என்னோட நகையை காப்பாத்துறதுக்கு வெளியில இருந்து வட்டிக்கு பணத்தை வாங்கி அதை கொண்டு போய் பேங்க்ல கட்டி அதுக்கப்புறம் திருப்பி இந்த மாதிரி. So government on one side டெஃபினட்டா வந்து இதை வந்து ரெகுலேட் பண்ணணும், இந்த மாதிரி இந்த கந்து வட்டிகள் எல்லாம் வந்து ஒழிக்கணும், டிஜிட்டல்லையே வந்து கொண்டு வரணும், டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வரணும், பேங்க்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றதுக்கு ப்ரமோட் பண்ற ஒரு விஷயம். இது இன்டைரக்டா ஒரு மாதிரி அதர்வைஸ் பிளாக் மார்க்கெட்டை நோக்கி போய்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு பயம் நமக்கு தோணுது. ஸோ இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேபி ஒரு மாஸ், ஏன்னா இப்போ இது வந்து ஒரு மாஸ் கன்சர்னா இருக்கு எல்லாருக்குமே. ஏன்னா கோல்டு லோனுங்கிறது அக்ரி நான் அக்ரி அப்படிங்கிற மாதிரி கேட்டகரிஸ் இருந்தாலும் கிராமம் நகரம் பணம் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே வந்து யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி இது. அண்ட் அன்லைக் அதர் லோன்ஸ், இதுக்கான வேவரோ இல்ல வந்து இது வட்டி கட்டாம போகிறதோ இல்ல இது செக்யூரிட்டி இல்லாம போகுதோ இல்ல வந்து இதுல ஏதாவது இல்லாத ஒரு அசட்டை யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து நான் இன்னைக்கு பிளெட்ஜ் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆகிறதோ எந்த விதமான விஷயமுமே கிடையாது. நம்ம இப்ப இந்த கோல்டு லோனை பொறுத்த வரைக்கும் பேங்க்குக்கு என்ன இதுல நஷ்டம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா கம்ப்ளீட்டா லாபம் தான். ஏன்னா உங்களுக்கு கோல்டு அன்லெஸ் கோல்டு பிரைஸ் இப்படியே பயங்கரமா ஸ்லாஷ் ஆகி இறங்குச்சுன்னா தவிர, இன்னைக்கு கோல்டு ரேட்ல அவங்க உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க, நாளைக்கே அது பயங்கரமா ஒரு அடி ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி வாங்கி அது வந்து ஒரு ஒரு பவுன் விலை பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு ஒரு நிலைமைக்கு வந்துச்சுன்னா தவிர, இன் ஆல் ப்ராபபிலிட்டிஸ் பேங்க் பொறுத்த வரைக்கும் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர்ட் லோன். அவங்க வாங்குறாங்க, அதுல உங்களுக்கு eighty percent maximum ninety percent அவங்க ஃபண்ட் பண்றாங்க. அப்போ இதுல நமக்கு இன்னும் என்ன தேவை அப்படிங்கறது ஒரு மாஸ் ரெப்ரசன்டேஷனா ஆர்பிஐக்கு போச்சுன்னா, ஏன்னா நிச்சயமா இந்த கோல்டு லோனை பொறுத்த வரைக்கும் பேங்க் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இது ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர்டு, யூட்டிலைசர்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இது hundred percent most wanted loan அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா மத்த எல்லா லோனும் எடுத்தவங்க இருப்பாங்க, எடுக்காதவங்க இருப்பாங்க. கோல்டு லோன் அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவிகிதம் ஆஃப் நம்மளுடைய இந்தியா பாப்புலேஷன் கண்டிப்பா கோல்டு லோன் எடுக்காதவங்களே இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ இதோடைய நிதர்சனமான கஷ்டங்கள், இதை எப்படி இருந்தா பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெப்ரசன்டேஷன், மேபி வட்டியை வந்து கட்டிடலாம் மாசம் மாசம், இந்த பிரின்சிபலுக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் டைம் மாதிரியோ அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் ரிலேட்டட் ரிவிஷன் வந்துச்சுன்னா இது வந்து ஒரு யூட்டிலைசபிள் லோனா வந்து கன்வெர்ட் ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. பட் இந்த ரெகுலேஷன் பர்சே இதுல நிறைய இந்த மாதிரி சேஞ்சஸ் நடக்குது, யாருமே பணத்தை திருப்பி கட்டுறது இல்லை அப்படிங்கிறதுனால மட்டுமே கொண்டு வரப்பட்ட இந்த ரெகுலேஷன். கண்டிப்பா இது வந்து லோன் வாங்குறவங்களுக்கு அகேன்ஸ்டா கொண்டு வரப்பட்டது கிடையாது. இது ஆல்ரெடி இருக்கிற ஒரு ரெகுலேஷன் இன்னும் கொஞ்சம் டைட்டன் பண்ணியிருக்காங்க. பட் ஆன் கிரவுண்ட்ல இது இன்னும் பெட்டர் ஒரு வேற மாதிரி ஸ்கீமா கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர் ரெப்ரஸன்டேஷன் போச்சுன்னா இந்த கோல்ட் லோன் ஒரு பெட்டர் மாடலா ஒர்க் அவுட் பண்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது பேங்க்குக்குமே ஒரு ஸ்டாண்டர்ட் பிசினஸ். ஸோ இது நிறைய பேங்க்ஸ் பார்த்தோம்னா இது மாதிரி ரூரல் பிரான்ச்சஸ் எல்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க கோல்ட் லோன் தான் அவங்களுடைய டோட்டல் டிக்கெட்ல ஒரு எழுபத்தஞ்சு சதவிகிதம் இருக்கும். ஸோ இப்போ இது போச்சுன்னா அவங்களுக்குமே தான் ரெவென்யூ போச்சு. அண்ட் மக்களுமே கண்டிப்பா பிரைவேட் லெண்டர்ஸ் கிட்ட எல்லாம் போனாங்கன்னா கஷ்டப்படுவாங்க ஒண்ணு, அண்ட் அன்ரெகுலேட்டட் மார்க்கெட்டை நம்பி போயிட்டு இருப்போம், which is dangerous எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்ல இருந்துமே. ஸோ இது கண்டிப்பா வந்து ஆர்பிஐ ஏதாவது இதுல கொண்டு வருவாங்க லோன் ஸ்கீம்ல மாற்றங்கள், அதுக்கான ரெப்ரசன்டேஷன்ஸ் போச்சுன்னா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும்.
மேம், இந்த ரெப்ரஸன்டேஷனை யார் கொடுப்பா? ஆர்பிஐ கொண்டு வந்தா என்ன மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வரலாம்? இப்போ நகைக்கடனை நெருக்கும் போது இன்னும் ரெகுலேஷன் பண்றேன் அப்படின்ட்டு நீங்க வந்து நெருக்கும் போது அன்ரெகுலேட்டட் மார்க்கெட்ல இருக்க மார்வாடி கடைகள் இதுக்குள்ள வருவாங்க. அவங்களுக்கு கேஷ்ல தான் அவங்க கிட்ட இருந்து நீங்க கடனை வாங்க முடியும். நீங்க டிஜிட்டல் எக்கானமிக்குள்ள போயிட்டு திரும்ப கேஷ் மார்க்கெட்டுக்கு வரா மாதிரி இருக்கும். இதை எப்படி ஆர்பிஐ கையாள போறாங்க, என்னெல்லாம் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறோம்? மக்களோட வந்து கோல்ட் லோனுங்கிறது எல்லாருக்கும் அவசியமான ஒரு லோனா இருக்கு. ரொம்ப ரொம்ப எல்லாரும் ஈஸியா பண்ண வாங்கக்கூடிய கடன் அது. நீங்க இன்னைக்கு போனீங்கன்னா உடனே காசு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. இப்போ இதை எப்படி அவங்க மாத்துவாங்க? அந்த கோல்டு டென்யூர் ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இந்த ரெப்ரஸன்டேட்டிவை யார் பண்ணுவா? பேங்க்ஸ் பண்ணுமா அல்லது பப்ளிக் பண்ணுமா? யார் மேம் பண்ணுவா?
பப்ளிக் தான் நிச்சயமா பண்ணணும், பேங்க்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா banks are bound by R B I regulations. But maybe business angle இருந்து பேங்க்ஸ் வந்து இந்த சஜஷனை கொண்டு போகலாமே தவிர எண்ட் யூசர்ஸ் மக்கள் தான். ஸோ இப்போ மக்கள் கிட்டேருந்து இந்த ரெப்ரசன்டேஷன் நேரா ஆர்பிஐக்கு போகலாம், இல்ல உங்களுடைய ரெஸ்பெக்டிவ் பேங்க்ஸுக்கு மூலமா ஆர்பிஐக்கு போகலாம். ஸோ இதுல என்ன விதமான சேஞ்சஸ்க்கு வந்தா நமக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வட்டி கட்டுறதை பத்தி யாருக்கும் பெரிய ப்ராப்ளம் இருக்காது ஸ்கீம் அப்படி இருந்ததுன்னா. இப்ப நம்மளுக்கு மொத்த வட்டியும் அசலும் சேர்ந்து ஒரு வருஷங்கிறதுனால யாருமே வட்டியும் கட்டுறது இல்ல, அசலும் கட்டுறது இல்ல. பட் அந்த ஒரு வருஷத்தை தாண்டி வரும்பொழுது ஒரு பெரிய அமௌண்ட் அந்த வட்டியும் அசலுமா சேர்த்து எனக்கு வரும்பொழுது அவ்வளோ பெரிய பேர்டனை என்னால எடுத்துக்க முடியல. அதுதான் என்னோட ப்ராப்ளமா இருக்கு. இப்போ அப்படி இருக்கும்போது நான் வந்து ஒரு குவார்டர்லி வட்டியோ இல்ல ஒரு மாசம் மாசம் என்னோட வட்டியும் கட்டிட்டு மேபி எனக்கு வந்து இந்த வட்டியே கட்டிட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறமா என்னால இன்கேஸ் பிரின்சிபலை கட்ட முடியல, அசலை கட்ட முடியலன்னா ஒரு எக்ஸ்டென்ஷன் லெட்டர் மாதிரி கொடுத்துட்டு எனக்கு இன்னொரு வருஷம் இதை வந்து நீட்டிச்சு கொடுங்க, என்னுடைய வட்டியெல்லாம் நான் கட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் மூலமா இது வந்து நடந்துச்சுன்னா, இப்ப இதுதான் ஆக்சுவலா நடந்துட்டு இருக்கு. பட் இதை லீகலைஸ் பண்ணி அவங்களே ஒரு ஸ்கீமா கொண்டு வந்துட்டாங்கன்னா இது எல்லாருக்குமே பெனிஃபிஷியலா இருக்கும்.
இப்போ மக்கள் வந்து ரெப்ரசென்ட் பண்ணணுன்றீங்க. நான் ஆர்பிஐ போய் எப்படி மேம் சொல்றது? ஒரு காமன் மேனா நான் போய் ஆர்பிஐ எப்படி அப்ரோச் பண்றது? எனக்கு வந்து இப்போ பர்சனல் லோன் வாங்கணும்னா அஞ்சு வருஷம் டெனூர், அந்த மாதிரி கோல்டு லோன்ல ஒரு வருஷம் டெனூருங்கிறது நான் வாங்குற கடனை அடைக்க முடியாது, மேபி நான் வந்து ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்காக வாங்குறேன், ஒரு வீடு வாங்க போறேன், எதுக்குனாலும் ஃபர்ஸ்ட் ஒரு சின்னதா பிசினஸ் ஆரம்பிக்கணும்னா நம்ம கோல்டு லோனை தான் யோசிப்போம்.
நிச்சயமா.
ஏன்னா கோல்டு என்கிட்ட இருக்கு, நான் அதை அடமானம் வச்சு வாங்கினேன்னா நீங்க சொல்ற மாதிரி நான் கொஞ்ச நாள் கழிச்சு கூட கட்டிக்கலாம், ஒரு வருஷம் அதை கவலைப்படாம இருக்கலாம். அந்த எனக்கு ஒரு குஷன் இருக்கிறதுனாலதான் அந்த லோன்கே போறேன். ஏன் டென்யூரை ஜாஸ்தி பண்றத பத்தி ஆர்பிஐயோ பேங்க்கோ யோசிக்கவே மாட்டேன்றாங்க? இதுல டென்யூர் ஜாஸ்தி பண்றதுக்கான ஆப்ஷன் இருக்கா ஒண்ணு. இன்னொன்னு கவர்மெண்ட் ஆஸ் எ பப்ளிக் எப்படி கவர்மெண்ட் போய் ஆர்பிஐ கிட்ட சொல்றது இது?
இப்ப இந்த டென்யூர் ஜாஸ்தி பண்றது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா பண்ண முடியாத விஷயம் கிடையாது, அவங்களால பண்ண முடியிற விஷயம் தான். ஏன்னா லோன் கேட்டகரிஸ்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கேஷ் கிரெடிட் ஓவர் டிராஃப்ட்ங்கிறது ஒன்னு running kind of account, term loan, housing loan இதெல்லாமே வந்து நீங்க ஸ்டாண்டர்டா இஎம்ஐ மாடல்ல வந்துரும். இப்போ இந்த கோல்டு லோன் மட்டும் தான் ஒரு தேர்ட் கேட்டகரியில இருக்கு, இந்த புல்லட் கேட்டகரி. ஸோ இப்போ இந்த புல்லட் கேட்டகரியில எய்தர் நான் வந்து இஎம்ஐயா கட்டிட்டு என்னோட லோனை எடுத்துக்கிறதுக்கோ, இல்ல இந்த கேஷ் கிரெடிட் மாதிரி என்னுடைய வட்டியை மட்டுமே கட்டிட்டு என்னோட அசல் அப்படியே இருக்கலாம், அதுக்கு நான் வந்து ஒரு ரெனியூவல் மெக்கானிசம் மாதிரி கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கும் பண்ண முடியறதுக்கான எல்லா பவர்ஸ் அண்ட் வாய்ப்புகள் நிச்சயமா இருக்கு. பட் இது இதுதான் சொல்யூஷன், இதுதான் வந்து கவர்மெண்ட்டுக்கு ப்ராப்ளி லைக் மக்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டா எடுத்துட்டு போகணும். இதை வந்து ஒரு ரிட்டன் ரெப்ரஸன்டேஷனா மேபி பாரோவர்ஸ் எல்லாம் சேர்ந்து உங்களுடைய எந்த பேங்க்ல நீங்க வந்து லோன் வாங்கியிருக்கீங்களோ அங்க அந்த பேங்க்ஸ் மூலமா ஆர்பிஐ ரீச் பண்ணலாம். இல்லாட்டி இப்ப ஆர்பிஐ ரீச் பண்றதும் ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, சோஷியல் மீடியா இருக்கு, ஆர் லைக் கான்டாக்ட்ஸ் எல்லாம் ஆர்பிஐயோட வெப்சைட்லயே இருக்கு. ஸோ எல்லாரும் ஒரு கலெக்டிவ் ரெப்ரஸன்டேஷனா தனித்தனியா போகாம கரெக்ட் கலெக்டிவ் ரெப்ரஸன்டேஷனா போச்சுன்னா டெஃபினட்டா இதை வந்து ஆர்பிஐ கன்சிடர் பண்ணுவாங்க.
இந்த கோல்டு லோனை இவ்வளவு நெருக்கும் போது நீங்க கட்ட கட்டுறதே இல்லைன்னு சொல்றீங்க. இப்ப நாங்க கட்டலனாலுமே கோல்டு பேங்க்குக்கு லாபம் தான். ஏன்னா அதுல வட்டி வருமானங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட். லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல கோல்டு லோனோட அமௌண்ட் நெட்ஒர்க்குங்கிறது ஜாஸ்தி ஆயிட்டு தான் போயிட்டு இருக்கு. இப்போ பேங்க் இதை நெருக்கும் போது கந்து வட்டியும் பிரைவேட் கம்பெனிஸும் நிறைய உள்ள வந்தாங்கன்னா மக்கள் நிறைய வட்டி கட்டுற மாதிரி ஆகும். ஏன்னா பிரைவேட் பேங்க் பிரைவேட் கன்சர்னுக்கும் கவர்மெண்ட் பேங்க்குக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா வட்டியே கம்மி. நான் வந்து மற்ற இப்போ பர்சனல் லோன் வாங்குறதை விட கோல்டு லோனுக்கான வட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதுக்கு தான் நம்ம போறோம். இப்போ இந்த வட்டியுமே நிறைய கட்ட வேண்டியதா இருக்கும். பெரும் நெருக்கடிக்கு ஆகுறது உள்ளாகிறது வந்து பொதுமக்கள் தான். அதுவும் எண்ட் யூசரா இருப்பாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப மிடில் கிளாஸா இருக்கவங்க தான் கோல்டு லோன் நிறைய போறாங்க. அப்ப இவங்களுக்கு ஆர்பிஐ என்ன சொல்யூஷன் மேம் கொடுக்க போகுது?
ஸோ நீங்க சொல்றது ரொம்ப ஃபேரான விஷயம் ஆக்சுவலி. ஸோ இப்போ இந்த மாதிரி எங்கேயும் கந்த வட்டிக்கு போக வேண்டாம், டிஜிட்டல் எக்கனாமி நோக்கி வரணுங்கிறதுனால தான் இந்த மாதிரி பேங்க்ஸ்ல ஸ்கீம்ஸ் கொண்டு வந்து வந்தது. இப்போ இந்த கோல்டு லோன் அப்படிங்கிறது இன்னைக்கு நேத்தி கொண்டு வந்த ஸ்கீம்ஸ் இல்லை, இது வந்து பல ஆண்டுகளா வந்து இது வந்து போயிட்டு இருக்கிற விஷயம் தான் இந்த கோல்டு லோனை பொறுத்த வரைக்கும். ஸோ பட் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம்ல எனக்கு இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் கட்டி என்னுடைய பிரின்சிபலை கட்டுறதுக்கான டைம் லிமிட் அப்படிங்கறத மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டா இது ஒரு சொல்யூஷனா இருக்கும்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த பிரைவேட் பாரோவர்ஸ் கிட்ட அந்த மாதிரி நம்ம பிரைவேட் லெண்டர்ஸ் கிட்ட நம்ம போனோம்னா அவங்க வந்து அந்த பன்னெண்டாவது மாசம் முடிஞ்ச உடனே நேரா ஆப்ஷன்ல போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஸோ ஒரு விதத்துல மக்களும் எங்கிருந்தாவது பணத்தை க புரட்டி கொண்டு போய் நகையை காப்பாத்துறவங்களும் இருக்காங்க. இல்ல நகை போனா போட்டோம்னு விடுற, தலைக்கு மேல போச்சுன்னா ஓகே விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனும் இருக்கு. ஸோ இப்போ இது ரெண்டுத்தையுமே ப்ரொடெக்ட் பண்ணி என்னுடைய நகையுமே நான் வந்து காப்பாத்தி எனக்கு கரெக்டான இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தேன்னா எனக்கு வந்து ஒரு ப்ராப்பர் சொல்யூஷனா இருக்கும். அண்ட் நீங்க சொல்லும் போது சொன்னீங்க நான் வந்து வட்டி வந்து நல்ல ஒரு ரெவென்யூவா இருக்கு பேங்க்குக்கு அப்படின்னு. இப்ப இந்த வட்டி ரெவென்யூவா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் ஒரு சின்ன கேப் இருக்கு. ஸோ இப்ப இது வட்டி ரெவென்யூவா இருக்குன்னு சொல்லும்பொழுது வட்டிங்கிறது எனக்கு கேஷா உள்ள இன்ஃப்ளோ வந்தாதான். இப்ப பேங்க் பொறுத்த வரைக்கும் இது அசெட் வந்து சேஃபா இருக்கு, கண்டிப்பா வந்து அந்த வட்டிக்கு சேர்த்து அந்த கோல்டு சம்பாதிச்சிருக்கே தவிர ஆக்சுவலா பணங்கிறது உள்ள வரவே இல்லை. அதனாலதான் ஆர்பிஐ வந்து இந்த மாதிரி ஒரு ரெகுலேஷன்ஸை கொண்டு வராங்க. ஸோ இப்போ நம்ம எப்படி டென்யூரா எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்கிறோமோ இந்த வட்டி கலெக்ஷனை வந்து நான் மாசம் மாசமோ இல்லை குவார்டர்லியோ நான் வந்து பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கான கேஷ் ஃப்ளோவும் உள்ள வரும், அசெட்டும் சேஃபா இருக்கும், நம்மளுக்குமே வந்து நம்மளோட கோல்டு சேஃபா இருக்கும். இது வந்து ஒரு ப்ராப்பர் எக்கானமி க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி வட்டியை மாசம் மாசம் கட்டிட்டேன்னா எனக்கு சிக்கல் வராதா? ரெனியூ ரெவன்யூவல் பண்ணிக்கலாமா ஒன் இயர் கழிச்சு மாசம்?
இப்ப அந்த மாதிரி ஒரு ஸ்கீமை ஆர்பிஐ கொண்டு வரணும்.
ம்.
இப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கிடையாது. இது வந்து புல்லட் லோன் தான். பட் புல்லட் லோன்னு சொல்றோமே தவிர நீங்க வந்து அதுல அதுல பணம் போடக்கூடாது கட்டக்கூடாதுன்ற ரெகுலேஷன் இல்லை. ஸோ இப்போ நம்ம ப்ராப்பரா நம்மளுடைய லோனை பிளான் பண்ணணும் அப்படின்னாக்கா எப்படி ஒரு இஎம்ஐ தான் நம்ம வந்து கட்டுவோமோ அந்த மாதிரி நம்மளே ஒரு பிளான் பண்ணி இப்போ பத்து லட்சம் ரூபாய்னா நம்மளுக்கு இன்னைக்கே தெரியும் ஒரு வருஷம் கழிச்சு நம்ம எவ்வளவு கட்டணுங்கிறது. அதை என்னால மொத்தமா கட்ட முடியாதுன்னு போது மாசம் மாசம் நான் கொஞ்சமா கட்டி கரெக்டா எனக்கு பேர்டன் இல்லாம பாத்துக்கலாம். அது பர்சனல் ஃபினான்ஷியல் பிளானிங். பட் அதை மீறியும் இப்ப சப்போஸ் நான் வந்து என்னோட நகையை வித்து ஒரு வீடு வாங்கியிருக்கேன், ஆர் எனக்கு வீடு லோன் எல்லாம் வாங்கினேன், கடைசியில பத்தாததுக்கு கொஞ்சம் கொண்டு போய் நகையை வச்சேன்னா எனக்கு அப்போ என்னோட இஎம்ஐக்கு பிளான் பண்ணியிருப்பேன். அப்புறம் வீடு புது வீடு கட்டணும்னா நமக்கு அதுக்கு தகுந்த பர்சனல் லோனு செலவுகள் நிறைய இருக்கும். ஸோ என்னோட ப்ரையாரிட்டி என்ன ஆயிருது, ஃபர்ஸ்ட் வீட்டு லோன் இஎம்ஐ, அப்புறம் பர்சனல் லோன், இதுக்கு கிரெடிட் கார்டு எல்லாம் நான் யூஸ் பண்ணியிருந்தேன்னா அது மூணாவது, ஏன்னா அது வட்டி ஏகப்பட்டதா போகுது. அப்போ எனக்கு கோல்டு லோன்ங்கிறது ஃபோர்த் ப்ரையாரிட்டி ஆயிருது. அங்கதான் நான் ஆக்சுவலி வட்டி கட்டாம இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து கேஷ் ஃப்ளோ இல்லை இன்னைக்கு இருக்கிறதுல இந்த மூணு லோனை மேனேஜ் பண்றதுக்கு தான் என்கிட்ட கேஷ் ஃப்ளோ இருக்கு. அன்பிளான்டு வந்த செலவுகளுக்கு தான் நான் இந்த கோல்டு லோன் வச்சிருக்கேன். அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம வந்து ஒரு ஸ்கீம் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கோ இல்ல வந்து வெறும் இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் பே பண்ணி இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கோ ஒரு சான்ஸை லீகலாவே ஆர்பிஐ கொடுத்தாங்கன்னா, இது வந்து இப்போ நடந்துட்டு தான் இருக்கு. பட் அதை லீகலைஸ் பண்ணி இது ஒரு ஸ்கீமேட்டிக்கா கொடுத்துட்டாங்கன்னா ரொம்பவே பெனிஃபிஷியலா இருக்கும்.